தங்கவயலின் இன்றைய செய்தி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு கர்நாடக மாநில ஜாத்தா கோலார் தங்கவயலில் வருகின்ற முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துவங்க இருக்கிறது. அதில் தேசிய செயலாளர் தோழர் டி ராஜா வருகிறார். இந்த நிகழ்வில் தளி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் தோழர் டி ராமச்சந்திரன் எம்எல்ஏ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்ள உள்ளார். தோழரை நேரில் சென்று மாநில செயலாளர் தோழர் சாத்தி சுந்தரேஷ், மாவட்ட செயலாளர் தோழர் ஜோதிபாசு, தோழர் ஹரிஷ் பாலா ஏஐஒய்எஃப் தாலுகா செயலாளர் ஸ்ரீகுமார், துணை செயலாளர் தோழர் ரணதேவ், தோழர்கள் முரளிதரன், முரளி, புஷ்பராஜ், சுந்தர், மணிவண்ணன், மாவட்ட உறுப்பினர்கள் அனைவரும் நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர்.
அதை ஒட்டி வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அகில இந்திய செயலாளர் தோழர் டி ராஜா அவர்களும், அதே போல ஆந்திரா மாநிலத்துடைய தேசிய செயலாளர் அருமை தோழர் நாராயணா அவர்களும், அதே போல தோழர் ராமகிருஷ்ணா அவர்களும், அதே போல கர்நாடக மாநிலத்துடைய மாநில செயலாளர் சாத்தி சுரேஷ் அவர்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ்நாட்டுடைய முன்னணி தலைவர்கள் ஒருவரான தோழர் லகுமையா உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான உழைப்பாளி மக்கள் அந்த துவக்க விழாவிலே பங்கேற்க இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்தும் ஆயிரக்கணக்கான தோழர்களை பங்கேற்க வேண்டும் என்று, இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்காக கர்நாடக மாநில செயலாளர் உட்பட கோலார் தங்கவயலில் இருந்து தோழர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோலார் தங்கவயலிலிருந்து நூற்றாண்டு விழா அங்கு மாநிலத்தினுடைய முதல் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அமரர் கே எஸ் வாசன் நினைவிலே அங்கிருந்து ஜாத்தா, மாநில ஜாத்தா துவக்கப்படுகிறது. அந்த மாநில ஜாத்தாவிற்கு அந்த காலத்திலே தமிழகத்தில் இருந்துதான் கோலார் தங்கவயலிலே கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டிய ஒரு வரலாறு. அதனால் தமிழக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடையும் கோலார் தங்கவயலினுடைய தாயும் அந்த பந்தத்தை நினைவு கூறுகின்ற வகையிலே கோலார் தங்கவயலில் அந்த நிகழ்ச்சி சிறப்ப இருக்கிறது. அந்த விழாவில் அகில இந்திய பொதுச் செயலாளர் பங்கேற்கிறார். அதே நேரத்திலே கோலார் தங்கவயலிலே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று தளி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் ராமச்சந்திரன் அவர்களும் மரியாதைக்குரிய மூத்த தோழர் லகுமையா அவர்களும் கடுமையாக உழைத்து வருகிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே இவர்கள் இருவரும் பங்கேற்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய அழைப்பை அவர்கள் இருவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் எங்களுடைய மாநில செயலாளர் சாத்தி சுந்தரேசம் அவர்களும் அவரை நேரடியாக அழைத்திருக்கிறார். அதனால் கோலார் தங்கவயலில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் இயக்கம் உருவாகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே அருமை தோழர் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் ராமச்சந்திரன் அவர்கள் பங்கேற்பது அந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று கூறி அந்த நிகழ்ச்சியிலே கோலார் தங்கவயல் மக்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று மிக பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்த தொழிலாளர் தோழர்களே, தங்கவயல் வரலாற்றில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பங்கை யாரும் மறக்க முடியாது. சுரங்க தொழிலாளர்களினுடைய நலனுக்காக கோலார் தங்கவயலிலே கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தொழிற்சங்கம் உருவாக்கப்பட்டது. அந்த காலகட்டங்களில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கிளை கோலார் தங்கவயலிலும் துவக்கப்பட்டது. இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நூற்றாண்டை கண்டு கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே கான்பூர் நகரத்திலே பிறந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்று டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நூறாண்டை நிறைவு செய்கிறது. கோலார் தங்கவயல்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அடித்தளமாக அமைக்கப்பட்டது. இந்திய நாடு கண்ட முதல் பொது தேர்தலிலே கோலார் தங்கவயலில் மக்கள் தலைவர் அமரர் கே எஸ் வாசன் முதல் சட்டமன்ற உறுப்பினராக அன்றைக்கிருந்த மைசூர் ஸ்டேட்டிலே கால் பதித்தார். தங்கவயல் தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்து மறைந்தார். கர்நாடக மாநிலத்தில் இந்த நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். டிசம்பர் இருபத்தி மூணு பெங்களூரிலே அதை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அதன் அங்கமாக கோலார் தங்கவயலில் இருந்து மாநில ஜாத்தா துவங்க இருக்கிறது. தங்கவயல் மண் சிவந்த மண், தொழிலாளி வர்க்கத்திற்காக உழைத்த மண் என்கின்ற அந்த உணர்வை இந்த நிகழ்ச்சியிலே மிக சிறப்பாக கருதப்படுவது அகில இந்திய பொதுச் செயலாளர் கோலார் தங்கவயல் மண்ணின் மைந்தன், இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் தன்னுடைய உழைப்பால் இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தோழர் டி ராஜா அவர்கள் இந்த தென்பகுதியிலே வந்து மாரிக்குப்பத்திலே கொடியேற்றுகின்ற அந்த வீரம் செறிந்த வரலாற்று நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. தங்கவயல் முழுவதும் கொடியேற்றப்பட்டு தங்கவயலிலே இந்தியாவினுடைய கூட்டணியினுடைய கூட்டமும் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டணியிலே தங்கவயலுடைய எம்எல்ஏ ரூபகலா சசிதர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவர் தோழர் பிரகாஷ், மாநில டிஎம்கே தலைவர் ஒருங்கிணைப்பாளர் தோழர் ராமசாமி, விசிகானுடைய மாநில தலைவர்கள், இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தலைவர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க சிறப்பு செய்ய இருக்கிறார்கள்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.